மகனே, உன் குலத்தை காக்கும் காவல் நான். உன் நெஞ்சில் பதியும் நம்பிக்கை நான். உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு சுவாசத்தையும் கணக்கிட்டு நிற்பவன் இந்த சங்கிலி கருப்பன். நீ சோர்ந்து விழும்போது உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ தடுமாறி நடந்தாலும் உனக்கு வழி காட்டுவேன். உன் வாழ்க்கை பாதையில் வரும் இருளை அகற்றி ஒளியாக நிற்பவன் நான். உன் குலத்தை வாழையடி வாழையாக வளர்த்து உன் இல்லம் வளமுடன் விளங்க என் அருள் உன்னோடு இருக்கும். உன் கண்களில் நீர் தோன்றினாலும் அந்த நீரை முத்தாக மாற்றுவேன். நீ துவண்டு விழும்போது உனக்கு தோள் கொடுப்பவன் நானடா. கவலையின்றி இரு, நம்பிக்கையோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மகனே, உன் வாழ்க்கையில் யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. என் அருள் உனக்கு அரணாக நிற்கும். உன் முன்னே நான் நின்று உன்னை வழி நடத்துவேன். உன் பின் நான் நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன் பக்கத்தில் நான் நின்று உன்னை ஆற்றுப்படுத்துவேன். உன் மனதில் நான் நின்று உனக்கு தைரியம் கொடுப்பேன். நீ யாரிடமும் பயப்பட வேண்டாம். நீ நடக்கும் இடமெல்லாம் நான் முன்னோடியாகி நடப்பேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும். நீ தூங்கும் பொழுதும் விழிக்கும் பொழுதும் உன் மூச்சோடு கூட நான் இருப்பேன். நீ வேண்டிக் கொண்டதை நிறைவேற்றுவதற்காக என் வெண்புரவி பறந்து வந்து கொண்டிருக்கிறது. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். நீ கலங்க வேண்டாம், நீ அஞ்ச வேண்டாம். உன்னிடம் அன்பை தரவும், பாசத்தை தரவும், பாதுகாப்பை தரவும், வளத்தை தரவும் நான் வருகிறேன். உன் குலத்தின் காவலனும் உன் வாழ்க்கையின் வழிகாட்டியும் நானே. உன் வம்சம் வளம் பெற வேண்டும் என்றால், உன் இல்லம் ஒளி பெற வேண்டும் என்றால், என் திருவடி நினைத்தால் போதும். என் அருள் உன்னோடு என்றும் நிலைத்திருக்கும். நம்பிக்கையோடு இரு மகனே. இன்று உனக்கான நாளை எழுதுகிறவன் இந்த சங்கிலி கருப்பன். நீ காத்திரு, காத்திரு. உன்னிடம் சேர என் அருள் வந்து கொண்டிருக்கிறது.